Hi friends, welcome back to Blooming Star. இன்றைக்கி வியாழக்கிழமை. ஸோ அதனால் எங்களுடைய ஃபேவரேட் காட் சாயப்பா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அக்கரைப்பட்டியில் இருக்க சாய்பாபா கோயிலுக்கு நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். நாங்கள் எப்படியும் 1 மந்த்துக்குள்ளே 2 தடவையாவது நாங்கள் போயிட்டு வந்துடுவோம் சாய்பாபா கோயிலுக்கு. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மந்த்ஸாக நாங்கள் வந்து எங்களால் அங்கே போகவே முடியல. ஏதோ ஒரு வேலை வீட்டில் இருந்துகிட்டே இருந்துருச்சு, அதனால் போகவே முடியலன்னு நாங்கள் வந்து கவலைப்பட்டுகிட்டே இருந்தோம். ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை, எப்படியாவது நம்ம இன்றைக்கி என்ன வேலை இருந்தாலும் சரி அதை நம்ம வந்து ஒதுக்கி வச்சுட்டு இன்றைக்கி நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி சடனாக போயிட்டு வந்தாச்சு. இதில் பாபாஸ் துணி அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒவ்வொரு டைமும் நாங்கள் வந்து தேங்காய் வாங்கி உள்ளே போடுவோம். ஃபேமிலியாக அது மேலே கை வச்சு ப்ரே பண்ணிவிட்டு அது மேலே உள்ளார போடுவோம் நாங்கள். இது வந்து 24 ஹார்ஸும் இது வந்து எரிஞ்சிட்டே தான் இருக்கும். இதில் வர சாம்பல் தான் வந்து அவங்க வெளியில் வந்து திருநீராக வெளியில் கொடுப்பாங்க. உண்மையிலே எங்களுக்கு சூப்பர் பிளெஸ்ஸிங்ஸ் கிடச்சிதுங்க. ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்றைக்கின்னு பார்த்து கோயிலில் ரொம்ப சத்தமாக இல்லை. ஸோ அதனால் நல்லா உட்காந்து சூப்பராக நாங்கள் வந்து ப்ரே பண்ணோம். நாங்கள் போன டைம் வந்து கோயிலில் அவ்வளோவா கும்பல் இல்லாததுனால ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. 2 மாதமாக வந்து கோயிலுக்கு வர முடியல சாயப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவர்கிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசி ப்ரே பண்ணி முடிச்சாச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காத ஒரு அமைதி வந்து சாயப்பா கோயிலுக்கு போனால் எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஸோ ப்ரே பண்ணி முடிச்சுட்டு அவர் பக்கத்தில் போய் நாங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். எப்பயுமே வந்து நாங்கள் சாயப்பாவுக்கு பூ வாங்கிட்டு போவோம். அதே மாதிரி தான் அன்றைக்கும் வந்து பூ வாங்கிட்டு நாங்கள் போய் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டுருந்தோம். அப்போ தாங்க ஒரு சர்ப்ரைஸ் நடந்தது. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றப்போ அங்கே அந்த கோயில் பிரசிடெண்ட் வந்து எங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி சாய்பாபா கழுத்தில் போட்டிருந்த மாலையை வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் வியாழக்கிழமையானா அங்கே போகிறதுனால அவர் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஸோ அதனால் எங்களுக்கு இது வரைக்கும் சாயப்பா வந்து கழுத்தில் போட்டிருந்த மாலை வந்து எங்களுக்கு ஒரு டைம் கூட எங்களுக்கு கிடைச்சதே கிடையாதுங்க. அதே மாதிரி அவர் பக்கத்தில் போய் நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு வந்து 2-3 டைம் நாங்கள் அவர்கிட்ட ரொம்ப நேரம் கேட்டு ரெக்கமெண்டேஷன்லாம் வாங்கி அதுக்கப்புறம் தான் நாங்கள் பக்கத்தில் போய் நாங்கள் வந்து கும்பிட்டோம். ஆனால் இந்த டைம் வந்து அவரே கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்சு எங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா சூப்பராக கிடச்சிது. அதோட ஒரு பெரிய சர்ப்ரைஸ், அவர் கழுத்தில் போட்டிருந்த மாலை எங்களுக்கு கிடைச்சது. எங்களுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. சூப்பராக ப்ரே பண்ணிவிட்டு வெளியில் வந்தோடனே அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். சரி காஃபி லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்கெட், அதுக்கப்புறம் காஃபி, அப்புறம் அவர் வந்து மசாலா டீ எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எந்த கடைக்கு போனாலும் அவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினைப்பார். இன்னும் வித்தியாசமாக ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு இருந்தார்.
இது பேர் தான் குலாட்டி.
குல்லாட்டியா?
ஆமாம், நாங்கள் இருக்கு பாரு.
ம், எப்படி இருக்கு?
இது மசாலா டீ மாதிரி தான் இருக்கு. மசாலா டீ மாதிரி தான் இருக்குது இதுவும். டூ ஸ்பூன் விடு.
அதுக்கப்புறம் அந்த மாலையை எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து நிலவாசப்படியில் போட்டோம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலப்படிக்கு நேர் எதிர்த்தாப்புல நாங்கள் வந்து சாயப்பா ஃபோட்டோ கேலண்டர் நாங்கள் வந்து மாட்டியிருக்கோம். இது அப்படியே அவர் கழுத்தில் போட்ட மாதிரியே எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அதுவும் இன்னும் ஒரு பிளெஸிங்ஸ் கிடச்ச மாதிரி எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக அந்த டே வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe, and thank you for வாட்சிங் my video.